எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. அதாவது மேஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஆகிய மூன்று நட்சத்திர பாதங்கள் வந்து அடங்குங்க. இந்த மூன்று நட்சத்திரத்துக்கும் சேர்த்த மாதிரியான ஒரு பதிவை வந்து நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது மேஷத்துடைய அதிபதி யாருன்னு பார்க்கும்போது செவ்வாய் தான். மேஷ ராசி கால புருஷனுக்கு முதல் ராசியா, தனித்துவம் வாய்ந்த ராசியா கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது குரு பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினைந்தாம் தேதி தற்போது இருக்கின்ற ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது இந்த குரு பெயர்ச்சி மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கபலமான ஒரு அமைப்பு, ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை தருகின்ற ஒரு அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் பொதுவாக குருவுக்கு மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானமா இருந்தாலும் கூட அவர் பார்க்கின்ற இடங்களுக்கு அதிகமான ஒரு நல்ல பலன்கள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா மேஷத்துல பிறந்தவங்களுக்கு தற்போது ஏழரை சனி ஆரம்பிச்சிடுச்சுங்க. சரிங்களா? பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் குருவினுடைய வீட்டுல இருக்காருங்க. ரெண்டாவது இது நாள் வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து எட்டாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்த்து வலுப்படுத்தி கொண்டிருந்தார். பொதுவாக ஆறு எட்டாம் இடங்களை குரு பகவான் பார்க்கும்போது என்ன பண்ணுவார்னா கடன் சார்ந்த விஷயங்கள், செலவுகள் சார்ந்த விஷயங்களை கொடுப்பார். எவ்வளவு சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் விரயமாகின்ற தன்மைகள் இருந்திருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம குடும்பம் சார்ந்த வழியில, குடும்பம் சார்ந்த உறவுகள் சார்ந்த வழியில குடும்பத்துக்காக அதிகமான ஒரு செலவுகளை நீங்க செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் தள்ளப்பட்டிருப்பீங்க. தற்போது குரு பகவான் மூன்றாம் இடத்துக்கு வரார். சரிங்களா? அதாவது பாக்கியாதிபதி மூன்றாம் இடத்துல மறைந்து பாக்கியத்தை பார்க்கிறார். மற்ற எந்த ஒரு ராசிக்கும் இல்லாத ஒரு அமைப்பு இது வந்து ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் லாபஸ்தானத்தையும் மூன்றுல மறைந்து பார்க்கறது ஒரு விசேஷம். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால திருமண வயதில் இருக்கக்கூடிய மேஷத்துல பிறந்தவங்களுக்கு நல்லது ஒரு திருமண வாழ்க்கை அமையும்.
குடும்ப வாழ்க்கையில யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், பிரிவுகள் சார்ந்த விஷயங்கள் இருந்துச்சோ அந்த பிரிவுகள் சார்ந்த விஷயங்கள் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல், ஒரு அன்பு, ஒரு காதல் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்துல சனி பகவான் இருக்காருங்க. மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் அமர்ந்து ஏழாம் இடத்தை பக்கனால நிச்சயமாக சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க செலவு செய்வீங்க. ஏன்னா விரய, அதாவது குரு வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துக்கு வந்தா கூட செலவுகள் அப்படின்றது மேஷ ராசிக்காரங்களுக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி, நம்ம எல்லா கிரகத்தையும் ஒரு சேர அமைத்து தான் நம்ம பலன்களை சொல்ல முடியும். இதுல குருவினுடைய நிலையை நம்ம அதிகமா சொல்லுவோம். அதுல வந்து கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த சனி ராகு கேதுடைய தன்மையும் நம்ம எடுத்து சொல்லணும். அதுதான் வந்து ஒரு சரியான ஒரு பலன். சரிங்களா? ஸோ அந்த வகையில பார்க்கும்போது விரயஸ்தானத்துல குரு பகவான் சனி பகவான் இருக்கிறதுனால நிச்சயமாக நல்ல விரயங்களை கொடுப்பார். அது குருவினுடைய வீடா இருக்கிறதுனால ஆன்மீகம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சில பேர் ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா மாதிரி கூட போயிட்டு வருவீங்க. நிறைய இது நாள் வரைக்கும் பார்க்காத, தரிசிக்க முடியாத ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவீங்க. நிறைய புண்ணியங்களை வந்து அதிகமா நீங்க சேர்த்து வச்சுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம நல்ல நல்ல நண்பர்கள் தற்போது கிடைப்பாங்க. நண்பர்களால் ஆதாயங்களை தேடிக்கொள்வீங்க. உங்களை புரிந்து கொள்ளாத, உங்களை பிரிந்து சென்ற உறவுகள் தற்போது உங்களுடைய அருமை பெருமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வருவாங்க. சரிங்களா? அதாவது பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். ரெண்டாவது, கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் ஏதாவது நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஒரு நாலஞ்சு பேர் ஒன்றாக சேர்ந்து ஒரு பிஸ்னஸோ இது ஏதாச்சும் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல, ஒரு தொகையை போட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த டைம்ல வந்து அந்த ஃபினான்ஷியலா ஓரளவுக்கு முன்னேற்றத்தை கொடுப்பார் குரு பகவான். ஏன்னா லாபஸ்தானத்துல ராகு அமர்ந்து அந்த லாபஸ்தானத்தையும் லாபஸ்தானத்துல கூடிய ராகுவையும் குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமாக இந்த காலகட்டம் நல்லதொரு வருமானம், பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வு, ஒரு ஏற்றம் சார்ந்த விஷயங்களை உறுதியாக கொடுப்பார். அதிலும் குறிப்பா சொந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த செய்கின்ற தொழில்ல இதனால் வரைக்கும் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள், இதனால் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், சாதகமற்ற விஷயங்கள், பிரச்சனைகள், போட்டிகள், பொறாமைகள் அனைத்தும் வந்து மெல்ல மெல்ல விலக ஆரம்பிக்கும். ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க போறீங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த டைம் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உறுதியாக வருமானத்தை சம்பாதிக்க முடியும். சரிங்களா? என்ன ஒண்ணு, குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறனாலையும் சனி பன்னெண்டாம் இடத்துல ஒரு தயக்கத்தை உங்களுக்குள்ள கொடுத்துக்கிட்டே இருக்கும். பண்ணலாமா வேணாமா, பண்ணா இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமான்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அவ்வளோ சீக்கிரம் முடிவே எடுக்க மாட்டீங்க. ஆனால் ஒன்ஸ் முடிவு எடுத்துட்டு அதை கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆனால் அந்த முடிவு எடுக்கிற வரைக்கும் நீங்கள் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க.
அந்த ஏன்னா குருவும் சரி சுக்கிரனும் சரி மூன்றாம் இடத்துல முழுமையா மறைவாங்க. சரிங்களா? அதனால மூன்றாம் இடம் அப்படின்றது நம்ம தைரிய ஸ்தானம். அந்த இடத்துல ஒரு அந்த சுபகிரகங்கள் சொல்லப்பட்ட குரு சுக்கிரன் அமர்றது வந்து சிறப்பு கிடையாது. நம்ம தைரியத்தை கம்மி பண்ணும். சரிங்களா? நம்ம எடுத்து சபனா நின்று நிக்க மாட்டோம். அதே மாதிரி ஏழரை சனியும் வேற கூட நிக்குது. சரிங்களா? அதனால அதுலயே ஒரு பயம், ஒரு தயக்கம் சார்ந்த ஒரு எண்ணங்கள் உங்க மனசுல வந்து அதிகமாக ஆட்கொண்டுட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, ஐந்தாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காருங்க. பொதுவா எல்லா கிரகங்களை விட இந்த கேது அஞ்சுல இருக்கிறது மட்டும்தான் ஒரு சிறப்பு குறைவு அப்படின்னு எடுத்துப்பேன். அப்ப இந்த கேதுவை நீங்க வலுப்படுத்தணும், கேதுவால் நிறைய நன்மைகள் நடக்கணும்னா குலதெய்வ வழிபாடு ஃபர்ஸ்ட் பண்ணுங்க. நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுங்க. விநாயகர் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. சரிங்களா? இது மட்டும் பண்ணாவே போதும். ஏன்னா அஞ்சுல கேது அமரும் போது குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள்ல சில தாமதங்களை கொடுத்து அதன் பிறகு அந்த குழந்தை அமைப்புகளை கொடுக்கும், தடைகளை கொடுத்து அதன் பிறகு கொடுக்கும். சரிங்களா? ரெண்டாவது, ஐந்தாம் இடத்துல கேது இருக்கும்போது பிள்ளைகள் சார்ந்த வழியில, அதாவது மகன் மகள்கள் சார்ந்த வழியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மனக்கசப்புகள் சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் பிரிவுகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ இதுதான் கேது பண்ணும் அஞ்சுல கேது இருக்கும்போது. சரிங்களா? அவங்களால உங்களுக்கு ஒரு சாதகமற்ற விஷயங்கள், அவங்களால உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும் இந்த கிரக நிலைகள். சரிங்களா? அதனால வந்து அதை மட்டும் கொஞ்சம் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி வழிபாடுகளை நீங்க மேற்கொள்ளும் போது பிரச்சனைகள் இல்லாம வாழ்க்கையானது நல்லபடியாக போகும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி வேலை ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிச்சுமைகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனா வருமானம் நீங்க எந்த அளவுக்கு உழைப்புகிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானம், நல்ல ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள்ல சில தடைகள் ஏற்பட்டு கிடைக்கும். சரிங்களா? எடுத்தெடுப்புல கிடைக்காது. ஏன்னா அஞ்சுல கேது இருக்கு. சரிங்களா? அதனால வந்து கொஞ்சம் தடைகள் இருக்கும். ஆனா கொஞ்சம் நீங்க நிச்சயமா நீங்க சொல்றேன், ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களால வந்து வாழ்க்கையில முன்னேற முடியும். கடுமையா உழைங்க, அதுதான் நான் சொல்லுவேன். சரிங்களா? ரெண்டாவது, பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால நிச்சயமாக எல்லா விதமான சந்தோஷத்தையும் உங்களால் அனுபவிக்க முடியும். ஏழரை சனி நடக்குதேன்னு சொல்லிட்டு பெருசா கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனி ஆரம்பித்தாலும் கூட வாழ்க்கையில பெரிதளவுக்கு பிரச்சனைகள் எல்லாம் உலக கொண்டு போக முடியும். சரிங்களா? மேஷத்துல பிறந்தாலும் போது ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு தைரியசாலிங்க தான் மேஷ ராசியில பிறந்தவங்க. ஏன்னா செவ்வாய் ராசி அதிபதி, காலபுருஷனுக்கு முதல் வீடு, எதுலையுமே தலைமை தாங்கக்கூடிய வீடு. சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிப்பீங்க, ஜெயிச்சு காமிப்பீங்க. அது மட்டும் இல்லாம மாணவ மாணவியர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. என்ன ஒண்ணு, கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் சார்ந்த விஷயங்கள், ஒரு மந்த நிலை சார்ந்த விஷயங்கள் இந்த படிப்புல இருக்கும். ஏன்னா அந்த புத்திக்காரகன், அறிவுக்கு காரகன் சொல்லப்படக்கூடிய குரு பகவானும் மூன்றாம் இடத்துல மறையிறார். விரயஸ்தானத்துல ஆல்மோஸ்ட் பன்னெண்டாம் இடத்துல ராசிக்கு பக்கத்துல சனி வந்துட்டார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் மந்தம் அப்படின்றது கண்டிப்பாக உங்ககிட்ட வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். இதுலயுமே ஒரு தள்ளி போடுகின்ற ஒரு பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக வரும். இன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த நாள் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அது அப்படியே தள்ளி போயிட்டே இருக்கும். அன்னன்னைக்கு வேலையை அன்னைக்கு முடிக்க முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் படிப்புலையும் கவனத்தை செலுத்துங்க. தேவையற்ற ஃபோன், மீடியாக்கள் சார்ந்த விஷயங்கள் அதிகமான நேரத்தை செலவிடாம படிக்கிறதுல மட்டும் அதிகமான கவனத்தை நீங்க செலுத்தும் போது நிச்சயமாக வாழ்க்கையில உங்களால் வெற்றி பெற முடியும்.
ரெண்டாவது, குரு பகவான் மூன்றாம் இடத்துல மறைந்து பாக்கியத்தை பார்க்கறனால இந்த காலகட்டங்கள் மேஷத்துல பிறந்தவங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலையும் ஒரு சில தடைகள் ஏற்பட்டு, எல்லாருக்கும் கிடையாது, சில பேருக்கு மட்டும்தான், சரிங்களா? ஒரு சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த காரியமானது கைகூடும். அதே மாதிரி நல்ல விஷயங்கள், உங்களுக்கு தேவையான விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்களையும் ஒரு சில தடைகள் இருக்கும். அதை தாண்டி தான் நீங்க வந்து ஜெயிச்சு காமிப்பீங்க, அதை தாண்டி தான் நீங்க அதை வந்து பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம், சரிங்களா? அது எத்தகைய விஷயமா இருந்தாலும் சரி. அதனால இந்த காலகட்டங்கள்ல மேஷத்துல பிறந்தவங்களுக்கு நல்லதொரு மாற்றங்கள், வாய்ப்புகள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? என்ன ஒண்ணு, அந்த தயக்கம், பயம் சார்ந்த எண்ணங்களை மட்டும் விட்டுட்டு முயற்சி பண்ணுங்க. உங்களால கண்டிப்பாக வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். ஏன்னா ராகு ரொம்ப வலுவான தன்மையில இருக்காருங்க. கண்டிப்பாக நல்ல வருமானம், நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு. பட் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறனால நல்ல விஷயங்களுக்காக, சுபகாரியங்களுக்காக நீங்க மருத்துவம் சார்ந்த அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு உடல் சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. உங்களை காத்து கொள்வதற்காக செலவு செய்வீங்க, சரிங்களா? நன்றி. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.